இணையவழி குற்ற செயல்களை தடுக்கும் நோக்கில் tiruppur மாநகர காவல்துறையின் சார்பில் அக்டோபர் பதிமூன்று அன்று சிறப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நாள்தோறும் சமூக ஊடகங்கள் மற்றும் இணையதளங்கள் வழியாக பல்வேறு விதமான மோசடி, மிரட்டல், தனியுரிமை மீறல் போன்ற குற்ற செயல்கள் நடைபெற்று வருகின்றன. இதனை தடுக்கவும் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் சைபர் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பெறவும் இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. tiruppur மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன் அவர்களின் உத்தரவின் பேரில் tiruppur மாநகர சைபர் கிரைம் பிரிவு சார்பில் காங்கேயம் சாலையில் உள்ள தனியார் கல்லூரியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை நல்லூர் சரக உதவி ஆணையர் தையல் நாயகி கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் கல்லூரி மாணவிகள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி முக்கிய சாலைகளின் வழியாக ஊர்வலமாக சென்றனர். பதாகைகளில் ஆன்லைனில் அடையாளம் தெரியாதவர்களை நம்ப வேண்டாம், தனிப்பட்ட தகவல்களை பகிர வேண்டாம், சைபர் குற்றங்கள் விழிப்புணர்வே பாதுகாப்பு போன்ற வாசகங்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த விழிப்புணர்வு பேரணியில் நல்லூர் சரக காவல் ஆய்வாளர் ரஜினிகாந்த், சைபர் கிரைம் காவல் ஆய்வாளர் ரோஸ்லின், கல்லூரி ஆசிரியர்கள், மாணவிகள் மற்றும் காவல்துறையினர் பெருமளவில் கலந்து கொண்டனர். மாணவிகளின் பங்கேற்பு மற்றும் உற்சாகம் சைபர் பாதுகாப்பு விழிப்புணர்வுக்கு புதிய தளத்தை ஏற்படுத்தியது என காவல்துறையினர் தெரிவித்தனர்.